என் பொண்ணுக்காக கேட்குறேன்.
ம்.
என் பொண்ணு வந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஹிஸ்ட்ரி படிக்கிறாங்க.
History.
ஆமாம், ஹிஸ்ட்ரி படிக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க பியூர் சயின்ஸ் தான் படித்தாங்க.
சரி.
யூபிஎஸ்சி எழுதுறேன்னு சொல்லிட்டு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஹிஸ்ட்ரி எடுத்திருக்காங்க.
ம்.
இப்போ இவங்க AI டேட்டா அண்ட் சயின்ஸ் எடுத்துக்க முடியுமா? எடுத்து படிக்க முடியுமா? அந்த மாதிரி தனியாக டிப்ளமோ கோர்ஸ் மாதிரி?
ஓகே, இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. நாங்கள் ஐஐடி மெட்ராஸில் ஆஃபர் பண்ணுற இந்த ப்ரோக்ராமில் எந்த பேக்ரவுண்ட் இருந்தாலும் சேர்ந்து படிக்கலாம். 11th 12th maths படிச்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பியூர் சயின்ஸ் படிச்சிருந்தாலும் சேர்ந்து படிக்கலாம். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி பிஏ, பிஎஸ்சி, பிகாம் பேக்ரவுண்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட படிக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரோக்ராமில் மேக்ஸ் வரும். 11th 12th மேக்ஸில் என்ன படிக்கிறாங்களோ அதில் டேட்டா சயின்ஸுக்கு தேவையான மேக்ஸை நாங்களே சொல்லிக் கொடுப்போம். ஃபஸ்ட் இயரில் வந்து அந்த கான்செப்ட்ஸ் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அவங்க படிக்கிறதுக்கு மேக்ஸில் கற்றுக்கிறதுக்கான விருப்பமும் அதுக்கான எஃபர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக படிக்கலாம். ஆனால் சுலபமாக இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கான கடின உழைப்பை போடுறதுக்கு தயாராக இருக்கிற யாராலையும் படிக்க முடியும். ஏன்னா இந்த ப்ரோக்ராமில் ஆக்சுவலாக இந்த வருஷம் கிராஜுவேட் ஆகிற ஃபஸ்ட் பேட்ச் கிராஜுவேட் ஆகுது. அதில் டாப்பராக வந்திருக்கிற பையன் வந்து எம்பிபிஎஸ் டாக்டர். அவன் 11th 12th maths படிக்கலை. அவன் கேட் எக்ஸாம் எழுதி கேட் டேட்டா சயின்ஸ் பேப்பரில் ஆல் இண்டியா லெவலில் ரேங்க் 1 வாங்கியிருக்கான். ஸோ 11th 12th maths இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஆனால் அவன் வந்து சின்சியராக படித்தான். அதே மாதிரி எஃபர்ட் போடுறதுக்கு தயாராக இருக்கிற யாராலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும்.